இல்லை, எங்களை பொறுத்தவரை நாங்கள் விசாரித்த வகையில் வந்து அவங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஃபுல்லாக சொல்ல முடியாது. சில பேர் படிச்சிருக்காங்க, ஒரு சில பேர் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படித்தவங்களும் இருக்காங்க.
சார், இப்ப தொடர்ந்து இது வந்து கேரளாவில் நடைபெற்ற ஒரு கொள்ளை சம்பவமா இருக்குது. இந்த நிலையில இப்ப நம்ம நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை ஏடிஎம்ல எது மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கணும் காவல்துறை சார்பில் அறிவு?
எஸ், இப்போது இதுதான் வந்து நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து எடுக்க போகிறோம். இப்போ நம்மளோட ஏடிஎம் சென்டர், எல்லா ஏடிஎம் சென்டர்லையும் அவங்க பாதுகாப்பு உபகரணங்கள் வந்து நிறையா பொருத்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சிசிடிவி கேமரா பொருத்திருக்காங்க, அண்ட் அலாரம் சிஸ்டம் வச்சுருக்காங்க, ஸ்மோக் டிடெக்ஷன் சிஸ்டம் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. பட் வச்சுருந்தாலும் அது வந்து சரியான விதத்தில் ஃபங்க்ஷன் ஆகுதா, அதில் வந்து மெயின்டெனன்ஸ் இருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன கேள்விக்குறி வந்து இருக்குது. அவங்க இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டு போயிடுறாங்க. பட் அடிக்கடி வந்து அதை மந்த்லி ஒன்ஸோ இல்லை 2 months ஒன்ஸோ வந்து அந்த மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான இடங்களில் நாங்கள் செக்யூரிட்டி ஃபிசிக்கலாக வந்து மேன் பவர் வந்து போட சொல்லி வந்து அவங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கோம். அதே போல் ஒரு சில ஏடிஎம், ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் ஏடிஎம் மிஷின்ஸில் சில குறைபாடுகள்லாம் இருக்குது. ஏன்னா அவங்க அந்த மாதிரி டைப் ஆஃப் ஏடிஎம் மட்டும்தான் அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏடிஎம்ஸ் எங்கெங்கெல்லாம் நிறுவிருக்காங்களோ அதுக்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இன்னும் வந்து அதிகரிக்க சொல்லி வந்து நம்ம எல்லாத்தையும் இது பண்ண போகிறோம். நம்ம ஒன்ஸ் இவங்களோட ரிமாண்ட் ஒர்க் முடிஞ்சது அப்படின்னா நம்ம மாவட்டத்தில் இருக்க அனைத்து பேங்க் ஏடிஎம்ஸ் யாரெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறாங்களோ பேங்கிங் செக்டாரில் இருக்கவங்களே கூப்பிட்றோம். அந்த ஏடிஎம் எல்லாமே வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அவுட் சோர்சிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் இருக்க முக்கியமான நிறுவனங்களையும் கூப்பிட்டு அவங்க எல்லாருக்கும் வந்து தக்க அறிவுரை வழங்க சொல்லி வந்து சொல்லியிருக்கோம்.
இப்போ உங்ககிட்ட விசாரணை முழுசா கம்ப்ளீட் ஆயிடுச்சா சார்?
குறைபாடு அப்படின்னா என்ன மாதிரி ஏடிஎம்?
இல்லை ரிமாண்ட் பண்ணிட்டு ஏதாவது கஸ்டடி எடுக்கிறது?
இல்லை, இது வரைக்கும் எங்களோட விசாரணை இது வரைக்கும் ஓரளவு முடிஞ்சிருக்கு. நம்ம ரிமாண்ட் பண்ணதுக்கப்புறம் இன்னும் நம்ம நிறையா அனலைசிஸ் பண்ண வேண்டியிருக்கு. அந்த அனலைசிஸ் பண்ணும்போது ஃபர்தர் க்ளூஸ் வந்தது அப்படின்னா நமக்கு கொடுக்கப்பட்ட டைம் பீரியட்குள்ளே நமக்கு சில மெண்டேட்டரி டைம் இருக்குது, இத்தனை நாளைக்குள்ளே வந்து நம்ம ரிமாண்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே நாங்கள் தேவைப்பட்டதுன்னா நான் கஸ்டடி எடுக்கிற பற்றி யோசிப்போம்.
இப்போ கேரளா போலீஸும் விசாரிச்சிருக்காங்களா சார் அவங்ககிட்ட வந்ததுக்கப்புறம்?
ஏடிஎம்ல என்ன மாதிரி குறைபாடுகள், என்ன மாதிரியான குறைபாடுகள்?
இல்லை, ஏடிஎம்மில் அவங்க ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் ஏடிஎம் மட்டும்தான் அட்டாக் பண்ணுறாங்க, அதை நம்ம சொல்ல வேண்டாம். ஸோ அந்த ஏடிஎம் சென்டரை மட்டும் நம்ம இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லாருக்கும் வந்து நம்ம அறிவுறுத்தல் வந்து சொல்ல சொல்லியிருக்கோம். ஏன்னா அது வந்து ஈஸியான முறையில் வந்து அவங்க கட் பண்ணுற மாதிரி இவங்க எங்களுக்கு அக்யூஸ்டு சொன்ன ஸ்டேட்மெண்ட் படி வந்து ஒரு ஈஸியான வழியில் வந்து அவங்களால வந்து அதை கட் பண்ண முடிஞ்சிருது. ஸோ அது நம்ம இப்போ கூப்பிட்டு வந்து அவங்கக்கிட்ட சொல்ல போகிறோம்.
கேரளா போலீஸ் கஸ்டடி எடுக்கிறாங்களா இல்ல?
இல்லை, நம்ம கேஸில் வந்து ரிமாண்ட் பண்ணிடுறோம். ரிமாண்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து கேரளா போலீஸ் அவங்களோட கேஸில் வந்து கஸ்டடி எடுக்கிறது அது அவங்களோட இதை பொறுத்து தான் நம்ம இது பண்ணணும்.
ஆந்திரா போலீஸ் வந்தாங்க சார்.
இப்ப இந்த கண்டெய்னர் லாரியை வந்து
இதில் 2 குற்றவாளிகள் வந்து டெல்லியிலேருந்து வரும்போது ஃப்ளைட்டில் வந்திருக்காங்க. 3 குற்றவாளிகள் வந்து காரில் வந்தாங்க. 2 குற்றவாளிகள் வந்து கண்டெய்னரில் வந்திருக்காங்க. வந்து இவங்க எல்லாம் ஒன்றா ஒரு இடத்துல அசம்பிள் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து திருச்சூர் போகிறாங்க.
அசம்பிளி எங்கே எந்த இடத்துல சார்? ஹரியானா
அவங்க சொல்லியிருக்கோம், சென்னையில் வந்து அசம்பிள் ஆகிட்டு அப்புறம் அங்கேருந்து வந்து அவங்க திருச்சூர் நோக்கி போகிறாங்க.
அங்கேருந்து காரில் வராங்க சார், ஃப்ளைட் போகிறாங்களா சார்?
இல்லை, அங்கேருந்து அவங்க காரில் ப்ளஸ் கண்டெய்னரில் போகிறாங்க.
திருச்சூர் போகிறாங்க சார்.
No, as of now, we seized only the sickle hook. Whatever they used for the offense, we have seized only the hook.
They don't have any guns or any other
No, it's not a type of guns and all.
They were trained for any attack or
Yeah, definitely. They attacked. That's why the inspector for self-defense.
Did you get any point why they choose Thrissur for this crime?
No, their aim is in the highway, whatever the ATMs they are seeing, if it is vulnerable, then they are attacking.
They were choosing or using the Google Maps for taking the ATM centers.
Yes, they are checking in Google Maps, everything is available.
நம்மகிட்ட live
So even if you can check it, they will show where the nearest ATM and everything it will show. But after seeing that location of the ATM, then they are seeing the vulnerability, then they are attacking.
Sir, இந்த
Sir, மொத்தமா எத்தனை
இப்ப இந்த கண்டெய்னர்
கைப்பற்றப்பட்ட
மாநிலங்கள்ல இவங்க மேல வழக்கு மொத்தம்
லாரி வந்து
67 லட்ச ரூபா பணத்தை வந்து என்ன பண்ண போறீங்க
எத்தனை மாநிலங்கள்ல இவங்க மேல வழக்கு இருக்கு சார்?
இல்லை, 67 லட்ச ரூபாய் பணம் நம்ம சீஸ் பண்ணியிருக்கோம். அதை நம்ம இப்போ கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிடுவோம்.
இப்ப இந்த கண்டெய்னர்
எத்தனை மாநிலங்கள்ல இவங்க மேல எவ்வளவு வழக்கு
இல்லை, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. இப்போ ஒரு நபருக்கு வந்து மகாராஷ்டிராவில் வழக்கு இருக்குது, ஒரு நபருக்கு வந்து மத்திய பிரதேசில் வழக்கு இருக்குது, ஒரு நபருக்கு வந்து நம்ம கிருஷ்ணகிரியிலே கூட வந்து வழக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு நபர்களுக்கும் ஒரு ஒரு மாநிலத்தில் எக்ஸ்ட்ரா இதாக இருக்க மாதிரி இருக்குது.
மொத்தம் எத்தனை ஸ்டேட்?
ஒரே இதை நம்ம சொல்ல முடியாது, ஒரு ஒருத்தருக்கும் வித்தியாசமாக இருக்குது.
சார், இவங்க பவாரியார் கேங் இல்லைன்னு சொல்றீங்க
சார், இப்ப இந்த கண்டெய்னர் லாரி வந்து எங்க இருந்து துரத்தப்பட்டது? எத்தனை கிலோமீட்டர் அளவு வந்து போலீசார் வந்து அதை வந்து துரத்தி பிடிக்கிறாங்க
சார், எப்படி நம்மளுக்கு எப்படி ஃபர்ஸ்ட் அந்த இன்ஃபர்மேஷன்
இல்லை, நான் அது எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ்லேயே சொல்லியிருக்கோம்.
சார்?
எங்கே ஆரம்பித்தது, எங்கெல்லாம் நம்ம வந்து துரத்தணும், எந்த இடத்துல ஃபைனலாக வந்து நம்ம கேப்சர் பண்ணோம், எல்லாமே உங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து.
சார், அந்த கேரளா போலீஸ் எப்படி சார்?
சார், இவங்க ஏற்கனவே பவாரியார் கேங் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. இவங்க யாராவது புது கேங்கா? ஏற்கனவே இவங்க பண்ணியிருக்காங்களா?
இல்லை, இவங்க கேங் அப்படின்னு சொல்ல முடியாது. They are from Mewat area. Mewat அப்படிங்கிறது வந்து நம்ம ஹரியானா அண்ட் அந்த ராஜஸ்தானோட பார்டரில் இருக்க ஒரு ஏரியா. அங்கே 2-3 மாவட்டங்கள் இருக்குது. இவங்க எல்லாருமே வந்து 2-3 மாவட்டங்களை சேர்ந்தவங்க. Thank you.
Sir, இப்போ இந்த கண்டெய்னர் பிடிச்சிட்டீங்க சார்.
ஏ
இப்போ எல்லா கண்டெய்னரும் சர்ச் பண்ண முடியாது நம்ம. இது என்ன பண்ண போகிறீங்க?
இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாது. நம்ம அன்றைக்கி வெஹிக்கிள் செக் பண்ணும்போது நம்ம பர்டிகுலராக சில நமக்கு வந்த இன்ஃபர்மேஷன் அடிப்படையில் ஒரு சில கண்டெய்னர்ஸை நம்ம நிறுத்தி நிறுத்தி செக் பண்ணுறோம். அப்படி தான் வந்து நமக்கு இவங்க கிடைக்கிறாங்க.
நிறைய அந்த மாதிரி போகுது சார். சம்திங் மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குல்ல சார்?
அது நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. அது அந்த சர்க்கம்ஸ்டன்ஸை பொறுத்து இருக்கும். இப்போ அவங்க நம்ம எங்கே அக்கரன்ஸ் ஆகுதோ, அவங்க என்ன தகவல் கொடுக்குறாங்களோ அந்த தகவலின் அடிப்படையில் இப்போ நம்ம 2 வீலரை செக் பண்ணுறதா, 4 வீலரை செக் பண்ணுறதா, இல்லை கண்டெய்னரை செக் பண்ணுறதா அப்படிங்கிறது அந்தந்த கேஸோட ஸ்பெசிஃபிக் நேச்சரை பொறுத்து தான் வந்து நம்ம சொல்ல முடியும். அது ஜென்ரலைஸ் வந்து பண்ண முடியாது.
சார், இந்த பிஎம் ஸ்டேட்டஸ் இப்போ எப்படி இருக்கு?
அது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அது முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி சார், இது டோட்டலாக வந்து இந்த டீமில் வந்து எவ்வளோ போலீஸு இந்த மாதிரி பயன்படுத்திருக்காங்க?
புரியலைங்க.
எவ்வளோ போலீஸ் சார், காவலர்கள்?
சார் இந்த டீம்லிங்க சார் மொத்தம் எத்தனை போலீஸ்,
எவ்வளோ காவல்துறை
ஆ
காவல்துறை எத்தனை டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் போகிறாங்க சார்?
அதிகாரி வந்து
எத்தனை டிஸ்ட்ரிக்ட் போலீஸுங்க சார்?
இங்கே விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்குறேன்.
இல்லை சார்,
இல்லை சார், இந்த ஆப்ரேஷனுங்க சார் மொத்தம் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் இருக்காங்க?
இல்லை, நம்ம டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் மட்டும்தான் வந்து ஃபுல்லாக இது
நாம்
Namakkal டிஸ்ட்ரிக்ட் மட்டும்
பண்ணுறாங்க. நாமக்கல் மாவட்ட போலீஸ் மட்டும்தான். Thank you.
Sir, இப்போ எதுக்கு கேரளா போலீஸ் எப்படி இன்ஃபர்மேஷன் ஃபர்ஸ்ட் கொடுத்து எப்படி நீங்க எப்படி அந்த எப்படி கோஆர்டினேட் பண்ணி வந்தாங்க?
சார். சார் சார் இந்த
இல்லை, கேரளா நமக்கு வந்து நேற்று காலையில் வந்து நமக்கு கேரளா போலீஸ்லேருந்து தகவல் வருது. இந்த மாதிரி வந்து எங்கள் திருச்சூரில் இந்த மாதிரி ஒரு அஃபென்ஸ் நடந்தது. அஃபென்ஸ் முடிச்சுட்டு இந்த வெஹிக்கிளில் வந்து கிரெட்டா, ஒயிட் கலர் கிரெட்டா வண்டி வருது. மேபி இந்த கேங்காக இருக்கும், இவங்க வந்தாங்கன்னா இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் உள்ள வண்டியில் தான் வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான அந்த தகவல் வருது. அந்த தகவலின் வந்து அடிப்படையில் நம்ம வந்து எல்லா ஆஃபீஸர்ஸ்க்கும் பாஸ் பண்ணுறோம். பாஸ் பண்ணிவிட்டு அவங்க எந்தெந்த ரோட்ல எல்லாம் வருவாங்க அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே வந்து கணிச்சிட்டு அந்தந்த ரோட்லாம் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர்ஸ் டீமை போட்டுட்டு ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ண சொல்கிறோம். எல்லா வெஹிக்கிள்ஸும் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த பர்டிகுலர் ஒரு வெஹிக்கிள் மட்டும் நமக்கு கோஆப்ரேட் பண்ணாமல் வந்து இடித்து தள்ளிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ அதை நம்ம பின்னாடி வந்து சேஸ் பண்ணுறோம். சேஸ் பண்ணுறப்போ நம்ம டிஸ்ட்ரிக்டில் இருக்க எல்லா ஆஃபீஸர்ஸையும் டுவோர்ட்ஸ் அந்த பாயிண்ட்டுக்கு வர சொல்கிறோம். வரும்போது வந்து நம்ம பிடிச்சிடறோம்.
சார், கோயம்புத்தூர்.